குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிஷம் சாயங்காலம் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்கு. ராகு மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியினால சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு, நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, தீமைகள் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம சமாளிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது அப்படின்னா முதல்ல என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு அப்படிங்கிறது வந்து தந்தை வழி முன்னோர்களால் செய்யப்பட்ட நல்ல கெட்ட கர்மங்களினுடைய விளைவு. கேது அப்படிங்கிறது தாய் வழி முன்னோர்களால் செய்யப்பட்ட நல்ல கெட்ட கர்மங்களுக்கு உண்டான விளைவு. அதனுடைய பலாபலனை இப்போ அனுபவிக்க போகிறோம். தசாபுத்தியில் ராகு கேது எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, சாரநாதன் யார், வீடு கொடுத்தவர் யார், என்னென்ன கிரகங்கள் அந்த ராகு கேது கூட சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் பலன் ஜாதகத்துக்கு ஏற்றாற் போல மாறுபடும். ஆனால் ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் ரொம்ப பலம் வாய்ந்தவை. ராகு கேது அப்படின்னாவே வந்து பாவ கிரகங்கள் இல்லையா? அவங்க வந்து நல்லதை செய்வாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஒருவேளை உங்களுடைய கர்மா சுப கர்மாக்கள் அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக ராகு கேது நகர்வு உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ராகு கேது நகர்வு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அப்படி ராகு கேது அப்படிங்கிற கிரகங்கள் வந்து கேது உங்களை உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்துட்டார். ராகு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. எப்பெல்லாம் ராகுவோ கேதுவோ உங்களுடைய ராசியோ உங்களுடைய லக்னத்தையோ டச் பண்ணதோ அப்பெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய உருமாற்றம், மிகப்பெரிய மாற்றம், வாழ்க்கை சூழலில் மாற்றம் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எதெல்லாம் ஆகாதோ எல்லா விஷயங்களையும் கட் பண்ணி விட்டுரும். எதெல்லாம் உங்களுக்கு ஆகுமோ எதெல்லாம் நடக்குமோ அதை எல்லாத்தையுமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கக்கூடிய வேலைகளை அந்த ராகு கேதுக்கள் செய்திடுவாங்க. ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளாக சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ராசிக்குள்ளே ராகு சாரி ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுவும் ராசிக்குள்ளே கேதுவும் இருந்தால் என்னென்ன பலாபலன்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த முதல்ல பார்ப்போம். இந்த ஏழாம் இடத்துல ராகு இருக்குது இல்லையா, அது என்ன சொல்ல வருது அப்படின்னா பாருங்க, ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய ஸ்தானம். புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு உங்களுக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம்.
சார் ஆல்ரெடி அப்படி தான் சார் இருக்குது, இதுக்கு முன்னாடி என்ன மட்டும் ஏழாம் இடத்துல சனி தானே சார் இருந்தார், அவரே வச்சு செஞ்சுட்டு போயிட்டார், உன்னை எட்டுக்கு வேற போயிட்டார், இப்போ ஏழாம் இடத்துக்கு ராகு வந்தாச்சு என்ன அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை பெருசாகி ஊதி சின்னதாக இருக்கக்கூடிய பிரச்சனை டிவோர்ஸ் வரைக்கும் இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத ஈகோ அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இல்லாமல் இருந்தால் சரி. அந்த ஈகோ யார் கிரியேட் பண்ணுவாங்கன்னா வாழ்க்கை துணை தான் கிரியேட் பண்ணும். நான் தான் பெருசு அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை துணை தான் கிரியேட் பண்ணும். அப்படியா நீ தான் பெருசா இருந்துட்டு போ சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டுங்காணாமல் விட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது முதல் தரமான ஒரு விஷயம். சரிங்களா? ஈகோ வந்து சுத்தமாக எடுத்துடுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க தான் உங்களுடைய மனைவி, அவங்க தான் உங்களுடைய கணவர் இல்லையா? அவங்கக்கிட்ட ஈகோ பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. வெளியில் பார்த்துக்கிடலாம், உறவுல பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத மைண்டில் எடுத்துக்கோங்க. முதல்ல அந்த ஈகோவை தூக்கி கலட்டி வைங்க, சட்டம் மாதிரி வேண்டாம். அதுதான் குடும்பத்தை பிரிக்க போகுது. ஆல்ரெடி பிரச்சனைகள் இருந்தாலும் ஈகோ கலட்டி வச்சுட்டு காலில் வேணாலும் விழுந்துருங்க, தப்பு இல்லை சாமி, குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், அந்த வேலையை செஞ்சிடலாம். பணிஞ்சு போங்க, தலை குனிஞ்சு போங்க, ஒன்றும் தப்பே வராது. நான் சொல்கிறதான் கேட்கணுமாக்கா அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு, அது பெரிய பிரச்சனையே வந்து நிற்கும். உங்களுக்குள்ள ஒன்றும் இருக்காது, கூட இருக்கிறவங்களாம் அதை பெருசு பண்ணி விட்ருவாங்க. ஏழாம் இடம் அக்கம் பக்கம் சமுதாயம் எல்லாம் உங்கள் உங்களுடைய உறவுகளினுடைய கூட்டம், இதெல்லாம் என்ன பண்ணணும்னா ரொம்ப பெருசு பண்ணிடும், ரொம்ப ரொம்ப பெருசு பண்ணிடும் அந்த பிரச்சனைகளை. ஸோ அதை அப்படி தான் இருக்குது. அப்போது கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல புரிதல் வேணும். சண்டை சச்சரவுகள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே, அதாவது குடும்பம்னா உங்கள் நாலு செவத்துக்குள்ளே அந்த பிரச்சனை இருந்தால் போதும், வெளியில் வந்தாலே இது பூதாகரமாயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க. எவ்வளோ நாள் அட்ஜஸ்ட் பண்ணலாம், தப்பில்லை. எவ்வளோ நாளும் அட்ஜஸ்ட் பண்ணலாம், தப்பில்லை. என்னென்னா இந்த காலகட்டம் நான் உங்களுக்கு இருக்கக்கூடிய சாமர்த்தியம், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சாமர்த்தியத்தினுடைய கான்ஃபிடென்ட்டாக ரொம்ப அதிகமாக வெளிப்படுத்திடுவீங்க. தற்பெருமை அதிகமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. தற்பெருமை அதிகமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்போது கொஞ்சம் கோபம் அதிகமாக இருக்கும். நம்மளை விட இப்படி இருக்கான அப்படி இருக்கான கொஞ்சம் பொறாம குணமும் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த கோபம், பொறாம குணம், தற்பெருமை இது எல்லாம் என்ன பண்ணுதுன்னா உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பகையை ஏற்படுத்துது. அந்த பகையை ஏற்படுத்துறதுக்கு அப்புறம் அதனால பிரச்சனைகளையும் சந்திக்க வைக்குது. ம் நம்மளுக்காக காத்துட்டு இருப்பாங்க. முன்னாடி நடந்த விஷயங்களுக்கு நம்மளை எப்படியாவது நம்மளை அந்த கஷ்டத்துக்குள்ளே தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எதிரிகள் காத்துட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கான காலம், பழி வாங்கிறதுக்கு உண்டான காலம், அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. எப்படி இடம் கொடுப்போம்? ஈகோனாலையும் கோபத்தினாலையும் தான் அந்த இடத்த கொடுப்போம். ஸோ அது இல்லாமல் இருந்துட்டால் போதும்.
ஓகே. அதே போல் வந்து வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா சாமி அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஏழாம் இடத்துல ராகு வரும்போது வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் வரும். இல்லை வாழ்க்கை துணை செலவாளியாக மாறிடுது. வாழ்க்கை துணை செலவாளியாக மாறிடுது. நிறைய செலவுகளை செய்ய வைக்கிது வாழ்க்கை துணை. சிக்கனமாக சேமித்து வைக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் செலவு அதிகமாகிட்டே இருக்கும். மருத்துவ செலவுகளாகட்டும், வேறு ஏதாவது எதுனாலும் வாங்கிடுவாங்க. ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு நகை நட்டு வண்டி வாகனம், எனக்கு பெரிய வீட்டில் தான் இருக்கணும்பாங்க, பெரிய காரில் தான் போகணும், எல்லா செலவும் வந்துடும். இப்போ அவங்களுடைய மனசு சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செலவுகளை செய்வீங்க, செய்ய வச்சிடும். ஆனால் இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபரினுடைய தலையிடுதல் இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம். கணவனோ மனைவியோ உங்களுடைய வாழ்க்கை துணையை ஏமாற்றிடுவீங்க. நீங்கள் நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணால் ஏமாற்றம், பெண்ணாக இருந்தால் ஆணால் ஏமாற்றம் நடக்காமல் இந்த ஒன்றரை வருஷத்தை கடந்து வரவே முடியாது. அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். சின்னதாக ஏமாற்றம், பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அது அதனுடைய அளவீடு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஏமாற்றம் அப்படிங்கிறது உண்டு. இல்லைன்னு முன்னாடி ஏதோ பண்ணது நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியாமல் நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு பண்ண விஷயம் இந்த காலகட்டம் வெளியே வந்துடும். வாழ்க்கை துணை இதுக்கு முன்னாடி என்னென்ன தவறுகள் செய்தாங்களோ அதனுடைய ப்ரூஃப் இப்போ உங்கள் கையில் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஆன்சரை தெரிஞ்சு வச்சுட்டு தான் கொஸ்டினே கேட்க போகிறீங்க, புரியுதா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அப்போது ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றி கொள்ளுதல் அப்படிங்கிறது இருக்குது. நிறைய பேர்த்துக்கு அந்த காதல் திருமணத்தில் போய் முடியாமல் ஏமாற்றத்தில் போய் முடியுது. ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. பிரேக்கப் அப்படிங்கிறது அதிகமாக நடக்குது சிம்மத்துக்கும் மகரத்துக்கும், சாரி கும்பத்துக்கும். அப்போது சுயதொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் எப்படி சார் இருக்குன்னா, பார்ட்னர்ஷிப்பும் உங்களுக்கு பார்த்துட்டா அது பிரிவினையை நோக்கி போகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுதே தவிர, ரெண்டு பேரும் ஒன்று மண்ணாக இருந்து நல்லபடியாக தொழில் டெவலப் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வராது. பார்ட்னர்ஷிப்லேயும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கும், நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டம் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்து தவிர்த்துக்குங்க பார்ட்னர்ஷிப் போடும்போது. ஏன்னா பார்ட்னர் நம்மளை ஏமாத்துறதுக்கு தான் அந்த வேலையை செய்ய போகிறான் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக வேண்டாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. வாழ்க்கை துணையினுடைய வீட்டில் அவங்களுடைய உறவுகளில் ஒரு துர்மரணம், ஒரு சம் ஒரு இறப்பு சம்பந்தமான செய்திகள் வர்றதும் அது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ம் இப்போ நம்ம முன்னாடியே ஒரு வார்த்தை சொன்னோம் இல்லையா, கொஞ்சம் சுயநலமாக இருப்போம், கொஞ்சம் பொறாமை குணம் அதிகமாகும், தற்பெருமை அதிகமாக பேசுவோம், நான் தான் சாமர்த்தியசாலின்னு நினைப்போம் அப்படின்னு எல்லாம் சொன்னேன் இல்லையா. ஸோ இதனால் நட்பு வட்டாரத்துலேயும் நல்ல நண்பர்களும் உங்களை விட்டு விலகி போகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஏன்னா அவங்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுக்க மாட்டோம். நான் சொல்கிறத கேளு, எனக்கு தான் எல்லாமே தெரியுமாக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுகிறது அவங்களுக்கு அது அந்த அளவுக்கு ஒரு பிடித்தமான ஒரு விஷயமா இருக்காது. அதனால நண்பர்களும் நம்மளை விட்டு விலகி போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. அப்போது நம்ம குணநலனில் தேவையில்லாத பொறாமை, கோபம், தற்பெருமை, ஈகோ இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் ஏழாம் இடத்துல ராகு உங்களை ஒன்றுமே பண்ணாது, எந்த இடத்துலையும் பிரச்சனைகள் இல்லை. இதே வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா சொந்த ஊரை விட்டு சொந்த இடத்த விட்டு ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ராகுவை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. ராகு இருக்கிற இடத்துல, இப்போ நீங்கள் அட் ப்ரெசன்ட் இருக்கிற இடத்துல நல்ல ஒரு வருமானத்துக்கு உண்டான வழியை ஏற்படுத்திடுதுங்க, சம்பாதிக்க வச்சிடுது. சொந்த ஊரில் இருக்கும்போது பெரிய பிரச்சனைகளை கொடுத்தது. உறவுகளுக்கெல்லாம் உறவுகளால் தானே காயம் நம்மளுக்கு. உறவுகளே விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எதுக்கு காயம், பிரச்சனை இல்லையே இல்லையா? அப்போது அந்த நேரத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஒதுக்கிடுவோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் நல்லா சம்பாதித்த உருவாக்குறதுக்கு என்ன வழியோ அது இந்த ஒன்றரை வருஷத்தில் செய்திருவீங்க. நல்ல ப்ராஃபிட் வர்ற மாதிரியான ஒரு பேஸ் உங்களுக்கு கிரியேட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் தொலைதூர பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னா நாலஞ்சு தடவை திட்டம் போட்டாலும் அஞ்சாறு டைம் திட்டம் போட்டாலும் அது ஏதோ ஒரு நேரம் தான் நடக்குது. நம்ம நினச்சி நினைக்கும் போது நினச்ச இடத்துக்கு போக முடியலையே, தொலைதூர பயணங்களை செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். பயணங்களை மேக்சிமம் தவிர்த்துக்கிறது நல்லது. பயணங்களை மேக்சிமம் தவிர்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவு, பார்ட்னர்ஷிப்பு, காதலன் காதலி, நண்பர்கள், இந்த உறவுகள்னால கண்டிப்பாக மன அழுத்தமும் பிரிவினை ஏற்படுறதுனால சில நேரங்களில் என்னடா வாழ்க்கை வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களும் தோணுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போது இந்த உறவுகள் கிட்ட ரொம்ப ஈகோ காட்டாதீங்க, அவங்களுக்கு பெண்ட் பண்ணி போங்க அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். இல்லைன்னா பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து இது நிப்பாட்டும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ ராசிக்குள்ள கேது வராரு. ஸோ இது நல்ல விஷயமா சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு பார்த்துட்டா, ராசிக்குள்ள கேது வரும்போது இதற்கு முன்னாடி என்னென்ன தவறுகள் செய்தீங்களோ, உங்களுடைய நடத்தையில பிழை யாரெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ, என்னென்ன தவறுகளாக செய்தீங்களோ அந்த தவறை திருத்திக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். தவறை திருத்திக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல நடத்தை உடைய நபராக உங்களை மற்றவர்கள் முன்பாக வெளிப்படுத்திக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு நடந்துக்கணும். என்னடா எல்லாமே இப்படி நெகட்டிவாக போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓகே, ரெண்டாவது என்னென்னா எல்லா விஷயங்களையும் கற்றுக்க வைக்கும். உலக விஷயங்கள் எல்லாத்தையுமே கற்றுக்க வைக்கும். யார் யார் என்ன பண்ணுவாங்க, எப்படி பேசுவாங்க, யார் நல்லவன் யார் கெட்டவன், ம் எதுக்காக நம்மகிட்ட பேச வர்றாங்க, எதுக்காக நம்மகிட்ட பழகுறாங்க, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லா ஏ டு செட் விஷயங்களை உங்களுக்கு கற்றுக்க வைக்கும். உலகத்தினுடைய யதார்த்த நடைமுறை உண்மைகளை உங்க உங்களை உணர வைக்கும். ஆனால் எல்லாமே தெரிஞ்சாலும் எல்லாமே தெரிஞ்சாலும் வெளிப்படுத்தாமல், எல்லா விஷயம் தெரிஞ்சாலும் எனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரி, ஒன்றும் தெரியாத குழந்தை மாதிரி பார்வைக்கு சிம்பிளாக உங்களை நீங்கள் ரியாக்ட் பண்ணிக்குவீங்க. இந்த காலகட்டம் வெளியில் பார்க்கும்போது ஆமாம் இவருக்கு என்ன தெரியும், ஒன்றும் இல்லை, அவர் வாட்டுக்கு இருக்கிறாரு, போகிறாரு, வர்றாரு, பிடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிடும் மற்றவர்களுக்கு. ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும், என்ன நடக்குது, யார் யார் நம்மளை எப்படி பேசுகிறாங்க, கூட இருக்கிறவங்கள என்ன நோக்கத்துக்கு கூட நம்ம கூட இருக்கிறாங்க, உண்மை யார் இருக்கிறா, பொய்யா யார் நடிக்கிறா, எல்லா விஷயமும் உங்களால் அனலைஸ் பண்ண முடியும், பண்ணி வச்சுக்குவீங்க. பின் நாட்களில் முடியாத காரியங்களை முடிக்கிறதுக்கு முடி முடிக்கிறதுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பின்னாடி வரக்கூடிய நாட்களில் ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்கு இப்போ இருந்தே பிளான் பண்ணிட்டு போவீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு காரியமாக நகர்த்திட்டு இருப்பீங்க. ஃபைனலாக அது உங்களுக்கு நல்ல காரிய வெற்றியை கொடுத்துருது. எந்த இடத்துலையும் தோல்வி அப்படிங்கிறது இங்கே இல்லை. ராசிக்குள்ளே கேது வரும்போது பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களுக்கு இது வழிவகுக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நடக்கும். குழந்தைகள்னால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு பாதிப்பு கொடுக்குது, குழந்தைகள்னால பாதிப்பு ஏற்படுது. குழந்தைகளுடைய குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உண்டு. உறவினர்கள்னால அதிக மன உளைச்சலுக்கு ஆளாக போகிறோம். ஸோ இதெல்லாம் இருக்குது. உறவினர்களால் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாக போகிறோம். எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வீட்டில் பெண்கள் இருந்தாங்கன்னா பெண்களை பற்றின ஒரு கவலை ஏற்படும். பெண்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குது. பெண்களால் பிரச்சனை, பெண்களுக்கு பிரச்சனை. மனநிலைமை அப்படிங்கிறது வந்து ஒரு நேர்கோடாக இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. போட்டு மனசை போட்டு குழப்பிட்டே இருப்போம். யோகா மெடிடேஷன் இந்த காலகட்டம் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. நம்ம மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை நம்மளுக்கே வராது. நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்மளுக்கே வராது. ஆனால் அப்படி கிடையாது. முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அந்த கேது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் அவ நம்பிக்கை ஏற்படுதே, அதுதான் இங்கே பிரச்சனை. அப்போது தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளுதல், இதனால் முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு அந்த நெகட்டிவிட்டி வந்துடுது ராசிக்குள்ளே கேது வரும்போது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டால் போதுமானது.
அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளை, உங்களுடைய சிக்கல்களை வெளியில் யார்கிட்டையும் பேசிக்காதீங்க. ஸோ ஏன்னா வெளியில் யாருக்கிட்டையும் பேசிக்காமல் இருக்கும்போது கூட நம்ம கொஞ்சம் என்னமோ உருன்னே இருக்கிறோம், கோவப்படுறோம், சிடுசிடுன்னு வர்றோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எண்ணங்கள் மற்றவங்ககிட்ட இருக்கும். அப்போ நம்ம விஷயத்தை சொல்லும்போது கூட அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய கஷ்டத்தை பயன்படுத்தி குளிர்காயறதுக்கு பார்ப்பாங்க அப்படிங்கிறது சொல்லுது. சரிங்களா? ஓகே. அதே போல் கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு இந்த காலகட்டம். ஓகே, நிறைய பாசிட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. ராகு கேதுனாவே நெகட்டிவ் தான், எங்கே போய் பாசிட்டிவ்? ஸோ அந்த ராகு கேதுக்கள்னால இத்தனை விஷயங்கள் நடக்குது அப்படின்னாலும் ஜாதகத்தில் தசாபுத்தி எல்லாம் ஒன்றா வரும்போது தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பூர்ணமாக நடக்கும். இப்போது இந்த பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, சர்ப வழிபாடு, முருகன் வழிபாடு செய்துட்டு வாங்க. மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் இந்த ராகுகேது பயிற்சியினால் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.